ஆபிரகாம் ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருந்தார். யார? லோத்துவ, தன்னுடைய சகோதரனுடைய மகனை அப்படி ப்ரொடெக்ட் பண்றாரு. கூடவே வச்சுக்கிட்டு வந்து பார்த்துக்கிட்டு வந்தார்ல. வந்த பிறகு கொஞ்சம் பிரச்சனை ஆகுது. இவர் எங்கே போட்டுக்கிட்டாரு அவருடைய கூடாரத்தை? இவர் எங்கே போனார் அப்புறம்? சோதோம் கிட்ட. அங்கே போனால் அங்கே சில ராஜாக்கள் வந்து, அந்த சோதோம் ராஜா, அங்கே கொமோரா ராஜா, எல்லா ராஜாவையும் சில ராஜாக்கள் வந்து அரெஸ்ட் பண்ணி எல்லாத்தையும் பொருட்களை எடுத்துக்கிட்டு அங்கே இருக்கிற ராஜாக்களை பிடிச்சிக்கிட்டு இந்த லோத்துவையும் லோத்து கூட இருக்கிற எல்லாரையும் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. நீங்கள் அதை வாசிக்கலாம். ஆதியாகமம் 14:11-16 வரைக்கும் நான் வாசிக்கிறேன் பாருங்க. அப்பொழுது அவர்கள் சோதோமிலும் கொமோராவிலும் பொருள்கள் எல்லாவற்றையும் போஜன பதார்த்தங்களையும் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். ஆபிரகாமின் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்து சோதோமில் குடியிருந்தபடியால், எங்க குடியிருந்தாரா? சோதோமில் குடியிருந்தபடியால் அவனையும் அவன் பொருள்களையும் கொண்டு போய்விட்டார்கள். யுத்தம் செஞ்சு இந்த சோதோமில் இருக்கிற எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க? கொண்டு போயிட்டாங்க. தப்பி ஓடின ஒருவன் எபிரேயனாகிய ஆபிரகாமிடத்தில் வந்து அதை அறிவித்தான். ஆபிரகாமுக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சு. ஐயோ, என் சகோதரனுடைய மகனை கொண்டு போயிட்டாங்களா, என் மகனை கொண்டு போயிட்டாங்களா, நான் எப்படி சும்மா இருக்கிறது அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு? இங்க பாருங்க, அவனை அவ்வளோ அழகா பாதுகாக்கணும்னு சொல்லி ஓடுறாரு. ஓடி போய் ஆபிரகாம் கூட இருந்த ஜனங்களை கூட சேர்த்துக்கிட்டு ஓடி போய் யுத்தம் பண்ணி அங்கே போய் அவனை காப்பாற்றிக்கிட்டு கொண்டு வர்றாருங்க. சகல பொருள்களையும் திருப்பி கொண்டு வந்தான். யார்? ஆபிரகாம். தன் சகோதரனாகிய லோத்தையும் அவனுடைய பொருள்களையும் ஸ்திரீகளையும் ஜனங்களையும் ஆபிரகாம் என்ன பண்ணாரா? எப்படிப்பட்ட ஜனங்களை உங்களுக்காக எனக்காக வச்சிருக்காரு பார்த்தீங்களா கடவுள். லோத்துக்கு யாரை வச்சிருக்காரு? ஆபத்துல கூட நிக்கிற அப்பாவை வச்சிருக்கிறாரு, சித்தப்பாவை வச்சிருந்தாரு கர்த்தர். அதையும் நான் வீணாக்கிட்டேன், அதையும் வீணாக்கி நானும் வீணாக்கிட்டேன். அப்ப எவ்வளவு மோசமான வாழ்க்கை நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், எவ்வளவு லேசான ஒரு வாழ்க்கை நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், எதை சாதிக்க நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், எங்க சாதிக்க நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், எதை நோக்கி என் வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. என்னை ரட்சிக்க, என்னை போஷிக்க, ஆபத்தில் என் கூட நிற்க ஒரு கூட்ட ஜனத்தை வைத்திருக்கிற பட்சத்திலும் நான் அதை எல்லாவற்றையும் அவ்வளவு லேசா எடுத்துக்கிட்டு நான் வாழ்ந்தேன்னா சொல்லாமா? வீணாக்காதீங்க, தயவு செய்து வீணாகாதீங்க. உங்களால் இன்னொருத்தருடைய லைஃப் வீணாகுது, உங்களால் இன்னொருத்தருடைய நேரம் வீணாகுது, உங்களால் இன்னொருத்தருடைய வாழ்க்கையே வீணாகுது. சில சமயங்களில் விசுவாசிங்களுக்கு நம்ம வாழ்க்கையே கொடுக்குறோம். எங்கள் பாஸ்டர் அடிக்கடி சொல்லுவார், எங்கள் லைஃபையே கொடுக்குறோம், வாழ்க்கையே கொடுக்குறோம், அவ்வளவு நேசிக்கிறோம், அவ்வளவு கூட நிற்கிறாங்க. பாஸ்டர் எல்லாரும் சொல்கிறோம், எல்லா போதகமார்களையும் சொல்கிறோம், அவ்வளவு கூட நிற்கிறோம், அவ்வளவு நேசிக்கிறோம், அவ்வளவு அவங்களுக்காக பிரயாசப்படுறோம், ஆபத்தில் நிற்கிறோம், பார்த்துக்கிறாங்க, எல்லாமே செஞ்சாலும் சபை போதகரை ஒரு பொருட்டாவும் என்றது கிடையாது. நிறைய பேர் அப்படியே லேசாக தூக்கி போட்டு போவாங்க. எப்படி எப்படி இங்கே தான் இருக்கிறீங்களா? எப்படி காசாவா? எப்படிங்க? லேசா. உங்களை விசாரிக்கிற ஒருத்தரை, உங்களை விசாரிக்கிற உங்கள் அம்மாவை, உங்களை விசாரிக்கிற ஒரு அப்பாவை, அந்த மதிப்பே தெரியாமல் உங்களை பாதுகாக்கிற உங்கள் அப்பாவை அம்மாவை, உங்களை பாதுகாக்கிற உங்கள் பாஸ்டரை, உங்களை பாதுகாக்கிற உங்கள் சித்தப்பாவை மதிக்கிறதே கிடையாது. குடும்பத்துக்கு நேரத்தை கொடுக்கறது கிடையாது. அவங்கள கொஞ்சம் நேசிக்கிறது கிடையாது. அவங்கள கொஞ்சம் திரும்பி பார்க்கறது கிடையாது. ஆபிரகாம் இல்லைன்னா லோத்து இல்லை தானே? என் அப்பா அம்மா இல்லைன்னா நான் இல்லை தானே? என் கர்த்தரை இவங்களெல்லாம் வச்சு தான் பயன்படுத்துகிறாரு. ஓ, நான் கர்த்தர்கிட்ட சொல்லிக்கிறேன், கர்த்தருக்கு நன்றியாக இருக்கிறேன். கர்த்தருக்கு நன்றியாக இருக்கிறேன்னா என்ன அர்த்தம்? கூட இருக்கிறவங்களுக்கும் நன்றியாக இருக்கணும். அட்லீஸ்ட் என் வாழ்க்கையை நான் கனமாய் வாழ்ந்து முடிக்கணும், சாட்சியாய் வாழ்ந்து முடிக்கணும். என்ன மாதிரி சூழ்நிலை பாருங்க. ஆபிரகாம் நினச்சிருக்கலாம், ஆபிரகாம் என்ன நினச்சிருக்கலாம்? ஐயோ போனால் போட்டும் விடு, கூட வந்தான், எனக்கு மேலே வளர்ந்துட்டான், என் கூடயே வளர்ந்துட்டான், என் கூட வளர்ந்துட்டு இவனை வேற நான் போன்னு சொன்னால் அவன் பாட்டுக்கு ஒரு நல்ல இடத்த பார்த்து போயிட்டான், போனான்டா ஒளிஞ்சான்டா அப்படின்னு சொல்லி விடலை, ஒளிஞ்சாடான்னு சொல்லி அப்படின்னு சொல்லி சும்மா ஆகலை. உள்ள பாருங்க என்ன பாரம் ஆபிரகாமுக்கு, ஒரு அப்பாவுக்கு இருக்கிற பாரம் பாருங்க. ஐயோ என் சகோதரனுடைய பையனை பிடிச்சிட்டு போயிட்டாங்களா, என் பையனை பிடிச்சிட்டு போயிட்டாங்களா அப்படின்னு கூட இருக்கிறவங்களை கூட்டிகிட்டு போய் யுத்தம் பண்றாருங்க ஆபிரகாமு. நான் வாட்ச் எனக்கு ஒரே ஆச்சரியம், ஆபிரகாம் போய் யுத்தம் பண்ணிட்டு அங்க இருக்கிறவங்கெல்லாம் கூட்டிட்டு வராரு. சும்மா கூட்டிட்டு வரல, அந்த சோதோம் ராஜாவையும் கூட்டிட்டு வராரு. போனஸ். லோத்து சோதோம்ல இருக்காரு. சோதோம் எவ்வளவு மோசமான பட்டணம். அந்த ராஜாவை ஏன் மகனுக்காக வாப்பா நீ என் கொசுரு கூட்டிட்டு வராரு. நீங்க வாசிங்க கீழே, அழகா இருக்கு. அப்போ நல்லா கவனிங்க, இதெல்லாம் எதுக்கு செய்யறாரு கர்த்தர்? என்னை பாதுகாக்கிறாரு, என்னை ஒருத்தரை வச்சு பாதுகாக்கிறாரு, என்னை ஒருத்தரை வச்சு போஷிக்கிறாரு. இதெல்லாம் எதுக்கு செய்கிறாருங்க? உங்க மேல நோக்கம் இல்லாமலா? என் மேல நோக்கம் இல்லாமலா? என் மேல அன்பு இல்லாமலா? என் மேல திட்டம் இல்லாமலா? என் மேல கர்த்தர் எவ்வளோ பெரிய வைராக்கியத்தை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. இவை எல்லாத்தையும் கொடுத்தாரு. பாருங்க, வெறும் ஆசீர்வாதம் உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தில் தான் அதிகமான இருந்தானே தவிர கர்த்தருக்குள் என்ன ஆனான்னு இல்லை, பெருசா இல்லை. கர்த்தருக்காக என்னவா இருந்தான், கர்த்தர் மேல விசுவாசமா இருந்தான் இல்ல, கர்த்தருக்காக வைராக்கியமா இருந்தான்ற மாதிரி இல்லைங்க. சொல்லம்மா, வீணாக்காதீங்க. ஆண்டவர் பிரயாசத்தையும் வீண் பண்றோம், ஆண்டவர் பிளானையும் வீண் பண்றோம், நம்ம வீணாக்கிக்கிறோம். நானும் வீணாகிடுறேன்.